ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒன் கேஜியில் கல்யாண வீட்டு ரவா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க, ஆனால் வியூஸ் வந்து நிறையா வருது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு கிலோ ரவை எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் திராட்சை, ஒரு பத்து முந்திரியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ரவையை வறுத்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நெய் போட்டுக்கணும். நான் ஃபஸ்ட்டு நெய் போட மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு நெய் போட்டுக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவையை போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நாம் ரவையை இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது கேசரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். வறுத்தாச்சு. இப்போது இந்த மக்கில் ரெண்டு மக்கு ரவை இருந்துச்சு, அதனால் அதில் அஞ்சு மக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றினா தான் நல்லா வேகும். ஊற்றிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. தூள் உப்பு போட்டுட்டு கலருக்கு ஆரஞ்சு கலர் இன்றைக்கி நான் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். போட்டுட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் தண்ணி, இப்போது ரவையை போடுறதுக்கும் அதை வந்து கிண்டுறதுக்கும் ஒரு ஆள் வேணும். நீங்களே செஞ்சிங்கன்னா உருண்டை விழுந்துடும். அதனால் நிறையா செய்யும்போது ஒரு ஆள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. போட்டுட்டு இப்போது ரெண்டு கப்பு ரவைக்கு ரெண்டரை கப்பு சர்க்கரை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. சர்க்கரை போடுறது ஒருத்தர், கிளறது ஒருத்தராக வச்சுக்கோங்க. அதுலேயே ஒரு நூறு எம்எல் வாசனை வராத எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, வாசனை வராத எண்ணெயை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அடி பிடிக்காத அளவுக்கும் உருண்டை உழுவாத அளவுக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சர்க்கரை இஞ்சினதுக்கப்புறமா ஒரு நூற்றம்பது எம்எல் நெய் போட்டிருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஐம்பது கிராம் திராட்சையை போட்டுருங்க. திராட்சை நல்லா பெருசாக வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா பெருசாக வந்துருச்சு பாருங்கள். இப்போது நீங்கள் முந்திரியை ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரியும் அதிலே போட்டால் சீக்கிரம் கருகிரும். அதனால் திராட்சையை நல்லா வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா முந்திரி போடலாம். போட்டுட்டு ரவை நல்லா வெந்துருச்சு. அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. எல்லாத்தையும் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி கேசரி ரெடி ஆயிரும். நீங்கள் நெய் அதிகமாக வேணாலும் ஊற்றிக்கலாம். யாரும் நெய் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் கம்மியாக ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு கிலோ ரவைக்கு அரை கிலோ நெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.